கள்ளச்சாராயம் காய்ச்சியவருக்கு திமுகவில் கைத்தறித்துறை அமைச்சர் பதவி என்றும் 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்குகள் இருப்பதாகவும் பாஜக மாநில தலைவர் annamalai திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார்.
திமுக என்றாலே அராஜகமும் ரவுடிசமும் இணை பிரிந்தது, ஒன்னா அப்படியே இருக்கும் ரெண்டும். அவங்க எப்படி பேசுவாங்க? காவல்துறையை பார்த்து சாரன் பேசுவாங்க நினைக்கிறீங்களா? திமுக காரன் வாடா போடான்னு பேசுற கட்சி. காவல்துறையை பார்த்து தமிழகத்திலே ஒரு கட்சி வாடா போடா என்று பேசினால் அது திமுக. அந்த முதலமைச்சர் சேலம் ஸ்டேஜில் உட்கார்ந்து எங்களுக்கு பாடம் எடுக்கின்றார், கட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று. அந்த கட்சி முழுவதுமே அண்ணன் காந்தி யாருங்க அமைச்சர், கைத்தறி அமைச்சர் காந்தி யார்? கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்கு ஒரு வருட காலம் குண்டா சட்டத்தில் உள்ள இருந்தார். இவங்கெல்லாம் அமைச்சர், இதெல்லாம் அமைச்சர். குண்டா சட்டத்திலே ஒரு வருட காலம் உள்ள இருந்த காந்தி அமைச்சர். 35 அமைச்சர்கள்ல 11 பேர் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் 11 பேருக்கு மீது ஊழல் வழக்கு எல்லாம் கொள்ளையடிச்சிருக்கு. ஒரு மந்திரி புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். ஒரு மந்திரி இன்னைக்கு போலாமா நாளைக்கு போலாமா சுப்ரீம் கோர்ட்ல ஹைகோர்ட்லயும் சுத்திட்டு இருக்கார். இவர் வந்து பாடம் எடுக்கிறார். மக்கள், சேலத்து மக்கள் என்ன எதிர்பார்க்கறீங்க ஐயா? அதெல்லாம் விடுங்க. இந்த 511 தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றணும்னு சொல்லுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.